பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கூட சங்கீதத்தில் ஐம்பதாவது அதிகாரம் முதற்கொண்டு நூறாவது சங்கீதம் வரை நாம் அதில் நாம் பார்க்க போகிறோம். வேதத்தில் என்ன எழுதியிருக்கிறது, முக்கியமானது என்னன்ட்டு, தாவீது எப்படியெல்லாம் தேவனை துதிக்கிறார் என்று, தாவீதினுடைய நினைவுகள் என்ன, அவருடைய வா தேவனை பற்றின அவருடைய நம்பிக்கை என்ன, இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். பிரியமானவர்களே, சங்கீதத்தில் ஏற்கனவே சங்கீதம் ஒன்று முதல் பதினைந்து வரை, அடுத்து பதினாறு முதல் ஐம்பது வரை ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். இது மூணாவது. சங்கீதத்தில் தான் எல்லாருமே சங்கீதத்தை விருப்பமாக வாசிப்பாங்க. அப்போ சங்கீதத்தை எனக்கு புரியுதுன்னு சொல்லுவாங்க. இந்த சங்கீதத்தை தாவீது எவ்வளவு அழகாய் எழுதியிருக்கிறாரு. அந்த சங்கீதத்தில் என் எனக்கு தொட்டது. இப்போ சில பாடல்கள்லாம் எனக்கு பிடித்த பாடல்கள்னு போடுவாங்க இல்லையா? இப்போ சாப்பாடு கூட பாருங்களேன், எனக்கு எனக்கு அவங்கவுங்களுக்கு பிடிச்சது இருக்கும். நான் வாசிக்கும்போது என்ன எந்த வசனம்லாம் தொட்டதோ, எதெல்லாம் என்னோடு பேசுனதோ அத்தனையும் அருமையான வசனங்களை நான் இந்த வீடியோவில் நான் சொல்ல இருக்கிறேன். தயவு பண்ணி சங்கீதம் தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடாதீங்க. தயவு பண்ணி முழுமையாக இதை கேளுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பிரயோஜனம் உண்டு. இன்றைக்கு தேவன் உங்களோடு பேசுகிறார். இந்த வீடியோ மூலமாய் கர்த்தர் உங்களோடு இடைப்படுகிறார். பிரியமானவர்களே, அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் நீங்கள் இதை முழுவதும் தொடர்ந்து கேளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதம் ஐம்பது வரைக்கும் பார்த்தோம். ஐம்பத்தி ஒன்றாவது சங்கீதத்தில் தாவீது என்ன எதை பற்றி எழுதியிருக்கிறாரு எழுதின்னு சொன்னால், இந்த பத்சேபாள் இடத்துல அவர் பாவம் பண்ணார் இல்லையா? அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு அவர் உரியாவினுடைய மனைவியை அவரை கெடுத்துட்டு உரியாவையும் கொலை செஞ்சு க இது பண்ணிடுவார் இல்லையா? இந்த பாவத்துக்காய் அவர் தேவனிடத்துல மன்னிப்பு கேட்டு, அதாவது நான் இப்படி பண்ணிட்டேன் உணர்ந்து, ஐயோ நான் இப்படி பண்ணிட்டேனே தப்புன்னு சொல்லி அந்த அதை கொண்டு அந்த பாடல் எழுதுறார். அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த இந்த நான் கருவில், என் தாயின் கருவில் உருவாமையே கூட நான் நான் வந்து அழிஞ்சிருக்கலாம், நான் தப்பு பண்ணிட்டேனே, இப்படி நான் பண்ணிட்டேனேன்னு சொல்லி வேதனைப்படுறாரு. அப்புறம் சொல்கிறாரு, சுத்த இருதயத்தை என்னுள் சிருஷ்டியும் நிலைவரமான ஆவியை என்னுள் வைக்கும் அப்படின்னு சொல்கிறார். வைத்திருங்கப்பா அப்படின்றார். சுத்த இருதயம். ஏன்னா இருதயத்தில் கள்ளம் இருக்கிறதுனால தான், ஆசை இருக்கிறதுனால தான், விபச்சார எண்ணம் இருந்ததுனால தான், ஒரு இச்சை இருந்ததுனால தான் அவர் வந்து அந்த தப்பு பண்ணார். அப்போது அந்த பத்து கட்டளைகளில் ஒன்று இச்சைன்றதை அவர் மறந்து அந்த தப்பு பண்ணிட்டார். அதான் சொல்கிறார், சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும். நமக்கும் வாழ்க்கையில் இச்சை இருக்கக்கூடாது பிரியமானவர்களே. அதாவது இச்சை அப்படின்றது என்னன்னா, ஆசை வேற, இச்சை வேற. ஆமாம், இச்சை கட்டாயம் அடையணும், நமக்கு வேணும், எப்படினாலும் அது வேணும். அது தே- அது அது கூடாத ஒன்று, ஆனால் அது தேவை. அதுதான் இச்சை. அது நான் அதுக்கும் நமக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் அதன் மேலே ஆசைப்படுறது தான் இச்சை. அந்த இச்சை நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது பிரியமானவர்களே. அந்த இச்சையினால தான் அவர் தாவீது பின்னாடி அவ்வளோ கஷ்டப்பட்டார். ஆண்டவர் சொன்னார் இல்லையா, நீ உன்னோட மனைவி, நீ அடுத்தவனோட மனைவியை எடுத்துக்கொண்டு நீ மறைவிடத்துல தான் நீ தப்பு பண்ண, ஆனால் உன்னுடைய மனைவிகளை நான் நான் வெளிச்சத்தில் மற்றவர்கள் மூலமாக நான் தப்பு பண்ணும்படியாக எப்படி வைப்பேன்னு பயங்கரமாய் கர்த்தர் நீதி செய்தார் பிரியமானவர்களே. அந்த இதை கொண்டு தான் அவர் அப்படி பாடுறாரு. நிலைவரமான ஆவி அப்படின்னா என்னன்னா, பரிசுத்த ஆவி எப்பொழுதும் நம்மகிட்ட இருக்கணும். அது வந்து அப்பப்போ வந்துட்டு வந்துட்டு போகக்கூடாது. அதுதான் நிலைவரமான ஆவியை என்னுள் வை சிருஷ்டியும். அது என்னட்ட இருக்கட்டும். அது எவ்வளோ அருமையானது பாருங்க. ஐம்பத்தி ஒன்று. அடுத்து தேவன் சொல்றார், தேவனுக்கு ஏற்கும் பலி என்னவா, நொறுங்குண்ட ஆவியா. அல்லேலூயா. நம் தேவனிடத்துல போகும்போது நொறுங்கி நம்மளை தாழ்த்தி நம்ம போகிறது. ரெண்டு பேர் ஜெபம் பண்ணுறான். அப்போ ஒருத்தன் என்ன சொல்கிறான், நான் பத்தில் ஒன்று தசமாவும் கொடுக்குறேன், நான் ரெண்டு நாள் வாரத்தில் ரெண்டு நாள் உபவாசம் பண்ணுறேன், அவனை போல நான் இல்லை, இவனை போல இல்லைன்றான். இன்னொருத்தன் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறான், ஆண்டவரே பாவியாக இருக்கு, பாவியான என்மேல் கிருபையாயிரும் நெஞ்சில் அடித்து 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 அழுகிறான். அப்போ ஆண்டவர் சொல்றார், இவனே நீதிமானாக்கப்பட்டான். அப்போ கர்த்தருக்கு பிரியமானது நொறுங்குண்ட ஆவி. இந்த நொறுங்குண்ட ஆவி நம்மளிடத்துல காணப்பட வேண்டும் பிரியமானவர்களே. இந்த சங்கீதத்துல நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது நொறுங்குண்ட ஆவி. இச்சையை நம்மளை விட்டு விலக்கணும். அல்லேலூயா. ஏன்னா பத்தாவது கற்பனையில அது முக்கியமான ஒன்று, இச்சை. மனுஷன் ஆண்டவர் என்ன பண்றாராம், உன் கர்த்தரை தேடுகிறவன் உண்டோ என்று தேவன் பூமி எங்கும் அவர் பார்க்கிறாராம். அவருடைய கண்கள் பார்க்கிறதாம். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று அவர் பார்க்கிறாராம். மனுபுத்திரனை கண்ணோக்கி பார்க்கிறார். அல்லேலூயா. ஆஹ் அப்புறம் நம்ம சொல்லுவோம்ல, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு. ஆமா, இது சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டுல வருகிறது பிரியமானவர்களே. இந்த பாடல் எழுதியிருக்கிறார் ஐயா. கர்த்தர் மேல் நம்ம பாரத்தை வச்சிடணும், நமக்கு கவலையே கிடையாது. அல்லேலூயா. அவர் பார்த்துக் கொள்வார். யெகோவா ஈரே. ஆமென். அடுத்து ஐம்பத்தாறு நாலு சொல்லுது, தேவனை நம்பி இருக்கிறேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? நம்பிக்கை. என்ன நடந்தாலும் தேவன் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறேன், மனுஷன் என்னப்பா செய்வான்? அந்த தைரியம் நமக்கு நம்பிக்கை இருக்கணும் பிரியமானவர்களே. அடுத்து ஐம்பத்தி ஏழாவது அதிகாரத்துல ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொம்போது, அறுபதெல்லாம் என்ன பண்றாரு, இந்த சவுல் விரட்டி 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 போறார் இல்லையா, அதனால அவரோட வேதனை, சத்ரு அவரை பின்தொடர்றது, அவரை கொலை செய்ய நினைக்கிறது, இந்த இக்கட்டான நேரங்களில் தேவனை துதிக்கிறார். அதான் அவர் சொல்றாரு தெரியுமா ஒரு இதுல, ஆஹ் என்னுடைய ஆஹ் உம்முடைய சங்கீதம், உம்முடைய வேதம் எனக்கு பிரமாணங்கள், உம்முடைய வேதத்தின் பிரமாணங்களை நான் அறிந்து கொள்ளலைன்னா நான் என் துக்கத்திலேயே நான் அமிழ்ந்து போயிருப்பேன் அப்படின்னு சொல்றார். அல்லேலூயா. அப்ப இந்த வேத பிரமாணங்கள்லாம் அவரை சொல்லி சொல்லி அவர் துதித்து கொண்டே இருக்கிறார். பிரியமானவர்களே, துதிப்பவர்களுக்கு எப்பொழுதுமே ஜெயம் உண்டு. என்ன துதித்து துதித்து அவர் அந்த கஷ்டத்தை எல்லாம் துன்பத்தின் பாதையை ஊடுருவி கடந்து போயிடுறாரு. அப்ப அவருக்கு ஒன்றும் பிர இது இல்லை, அழகாய் ஆண்டவர் நடத்துகிறார். அல்லேலூயா. நான் நம்புகிறது என் என் தேவனால் அவரால் ஆகும்ன்றார். அந்த நம்பிக்கை இந்த சங்கீதத்துல நம்ம படிக்கிறது, இச்சையை நம்ம விளக்கணும், நொறுங்குண்ட ஆவி இருக்கணும், நம்பிக்கை வரணும். நம்ம நம்பிக்கை யார் மேல? ஜீவனுள்ள தேவன் ஒருவர் மேலேயே, அவர் நாமத்தின் மேலேயே நாம் நம்பணும். மனுஷனை நம்பக்கூடாது. மனுஷனை நம்புவதற்கு அவன் ஏமாத்துறான். அவன் சொல்லுவான், நான் தருவேன்னு சொல்லுவான், ஆனால் உதவி செய்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் சூழ்நிலையை அவங்களுக்கு சரியாக அமையலைன்னா அவங்க உதவி செய்ய முடியாது. ஆனால் நம்ம நம்பிக்கை தேவனோடு இருக்கும்போது எங்கிருந்தாகிலும் உதவிகள் வரும். உதவி வரும் கண்மலை அவர்தான். அல்லேலூயா. அவரை நோக்கி நாம் பார்க்க வேண்டும். இதை அந்த நம்பிக்கை அவர் மேலே மாத்திரம்தான் நம்ம வைக்கணும். அதை நாம் கற்றுக்கொள்வோம். ஆஹ் பிரியமானவர்களே, அடுத்து இந்த பிறந்த நாளாக வரும்போது வருஷங்களை உம்முடைய நன்மையினால் முடிசூட்டுகிறார். வ ஆண்டு முழு வருஷம் முழுவதும் நெய்யாய் பொ பொழிகிறதுன்னு சொல்கிறோம். உன் பாதையெல்லாம் நெய்யாய் பொழிகிறது. அது சங்கீதம் அறுபத்தி ஐந்து பதினொன்றில் வருகிறது. அப்போது இது பர்த்டேக்கு, நியூ இயருக்கெல்லாம் இந்த வசனத்தை வாக்கு தத்தத்தை கொடுப்பாங்க. அது கர்த்த அவர் எழுதியிருக்கிறாரு. அடுத்து அறுபத்தாறு இருபதுல சொல்கிறாரு. இதை நான் அடிக்கடி என்னோட ஜெபத்தில் சொல்லுவேன் பிரியமானவர்களே. அறுபத்தாறு இருபது, அவர் கர்த்தர் என் ஜெபத்தை தள்ளாமலும் அவருடைய கிருபையை என்னை விட்டு விலகாமலும் இருக்கிற என் தேவனுக்கு ஸ்தோத்திரம் அப்படிம்பார். ஹல்லேலூயா. அவருடைய கிருபை நம்மளை விட்டு விலக்கலையாம், நம்ம ஜெபத்தையும் அவர் தள்ளலையாம். உண்மையில இது எனக்கு இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், உண்மைதான். அதனால அதை சொல்லி சொல்லி என்னுடைய ஜெபத்துல ஆரம்ப ஜெபம் நான் அப்படி ஆரம்பிப்பேன் சில நாட்கள்ல. ஆண்டவரே தேவரீர் எங்கள் ஜெபத்தை தள்ளாமலும் ஒருபோதும் தள்ளாமலும் உம்முடைய கிருபை எங்களை விட்டு விலகாமலும் இருக்கிற தேவனுக்கு கொடா கொடி ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. தேவரீர் எங்களுக்கு இறங்கி உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிப்பிக்க பண்ணுவீராக. அல்லேலூயா. கர்த்தர் அவருடைய முகத்தை நம்ம மேல பிரகாசிப்பிக்க பண்ணணுமா? எப்ப பிரகாசிக்க பண்ணுவாரு? நீங்க அவருக்கு முதுக காட்டிக்கிட்டு இருந்தா, நம்ம முதுக காட்டினோம்னா அவர் நம்ம முகத்தை நம்ம மேல பிரகாசிப்பிக்க பண்ணுவாரா? தேவன் சொல்லுகிறார், அவர்கள் முகத்தை அல்ல முதுகை எனக்கு காட்டுகிறார்கள். யாரை பார்த்து சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அவரை தேடாதவர்களை பார்த்து, கர்த்தருடைய வசனத்துக்கு நடுங்காதவர்களை பார்த்து, கர்த்தரை தூரத்துல வைத்திருக்கிறவர்களை பார்த்து, சத்தியத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லைன்றவங்களை பார்த்து சொல்றார், அவர்கள் எனக்கு முதுகை அல்ல, எனக்கு முகத்தை அல்ல, முதுகை காட்டுகிறார்கள் அப்படின்னு சொல்றார். அப்போ அவருடைய முகம் நம்ம மேல பிரகாசிக்கணும்னா நம் கண்கள் கர்த்தரை நோக்கி இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அவரை பார்க்க வேண்டும். அடுத்தது, அவருடைய நாமம் யெகோவா, அவருக்கு முன்பாக களி கூறுங்கள். தேவனுக்கு முன்பாக நாம் களி கூறு, இதை அடிக்கடி சொல்றார். அவருடைய நாமம் யெகோவா, அவருக்கு முன்பாக நம்ம களி கூறணும், அவர் நாமத்தை நாம் மகிமைப்படுத்தணும், துதிக்கணும்னு சொல்றார். ஹல்லேலூயா. அடுத்து தேவன் தனிமையானவர்களுக்கு, இதை கூட நம்ம வீடு கட்டும் போதெல்லாம் யாருனாலும் வீடு வேணும் எங்களுக்கு முடியலை அப்படின்னதுல இந்த வசனங்களை வா சொல்லி விசுவாசத்தோடு ஜெபிப்பாங்க. கர்த்தர் தனிமையானவர்களுக்கு வீடு வாசலை ஏற்படுத்தி கொடுத்து அவர்களை வீடு வாசல்களை உண்டாக்குகிறார் அப்படின்னு ஒரு ஏற்படுத்தி கொடுத்து அவர்களை விடுதலையாக்குகிறார். அதாவது இதை இப்படி எடுத்துக்கலாம், அப்படி எடுத்துக்கலாம். தனிமையானவர்களுக்கு வீடு வாசலை எல்லாமே அவர் உண்டாக்கி கொடுக்கிறது. இதை அந்த இதில் கூட சொல்லுவாங்க, வீடு கட்டுறதுக்குன்னு வர்றவங்களுக்கு கூட இந்த ஜெபம் பண்ணுவாங்க, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு கர்த்தர் தனிமையானவர்களுக்கு வீடு வாசலை உண்டு பண்ணி கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு. அப்போ ரொம்ப அவங்க சந்தோஷப்படுவாங்க. அடுத்து உமது ரட்சிப்பில் பிரியமாக இருக்கிறவர்கள் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்லுவாங்களாம். அப்போ நம்மளும் நீங்கள் ஒரு நாள் பிரியமானவர்களே, அந்த நாள் முழுவதும் வேறு எந்த சிந்தனையும் கவலைகள் இல்லாதபடிக்கு நம்ம என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நம்ம எப்படி இருந்தாலும் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக, தேவனுக்கு மகிமை உண்டாவதாகன்னு நீங்கள் சொல்லி ஒரு நாள் பாருங்களேன், ஆச்சரியமான காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். ஆம் பிரியமானவர்களே, இதுதான் நம்ம ஆவியில் நிரம்பி இருக்கிறது, நிலைவரமான ஆவி நிலைத்திருக்கிறது. சொல்றாரு பார்த்தீங்களா, எப்பொழுதும் தேவனுக்கு தேவனுக்கு மகிமை உண்டாவதா. வேறு வார்த்தை என்ன? அவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு பாட்டு கூட உண்டு, ஓ தேவனுக்கு மகிமை உண்டாவதாக, கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக, தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இப்படி அவர் ரட்சிப்பில் களி கூறுறவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். அடுத்து அவர் சொல்றாரு எழுபத்தி ஒன்று நாலுல அவர் நம்பிக்கை, தாவீதினுடைய நம்பிக்கையை சொல்றாரு எழுபத்தி ஒன்று நாலுல. அவர் தாயின் கர்ப்பத்திலிருந்து அவர் வெளிவரும் போதே கர்த்தரை சார்ந்து கொண்டாராமா. அவர் தான், அவர் நாமம் தான் அவர் நம்பிக்கையா. ஹல்லேலூயா. அப்போ என்ன ஒரு நம்பிக்கை பாருங்க. நான் கர்ப்பத்திலிருந்து வெளிவரும் போதே உம்மை சார்ந்து கொண்டேன், உம்முடைய நாமத்தையே நான் துதிப்பேன். ஹல்லேலூயா.
அடுத்து நான் பாடும்போது அவர் சொல்றாரு, ஏதோ எழுபத்தொன்னு இருபத்தி மூணுல நான் பாடும்போது என் உதடுகள் மாத்திரம் இல்லை, என் ஆத்துமா கம்பீரித்து பாடுமா. ஹல்லேலூயா. என் ஆத்துமா கம்பீரித்து பாடல் எப்படி பாடணும்னா பிரியமானவர்களே, கம்பீரித்து பாடணும். கம்பீரமா, சோர்ந்து போயோ கவலையோடையோ நம்ம பாடக்கூடாது. ஏன்னா நம்ம நிற்கிறது யாருன்னா ராஜாதி ராஜா. நம்பிக்கையோடு அவர் நாமத்து முன்னத்தில் நிற்கிறோம். எந்த சூழ்நிலை இருந்தாலும் நம் கம்பீரமாய் நாம் தேவனை துதிக்க வேண்டும். அவர் சொல்றாரு எழுபத்தி ரெண்டு பன்னெண்டுல, கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறியவர்களையும் அவர் விலக அவர் விடுவிப்பார். கூப்பிடுகிற எளியவன், உதவியற்ற சிறுவர்களை கூப்பிடுகிற எளியவனையும் உதவி இல்லாத சிறியவர்களையும் அவர் விடுவிப்பார். எதுல இருந்து விடுவிப்பார்? அவங்களோட என்ன கேட்குறாங்களோ, என்ன காரியங்கள், என்ன கட்டுக்கள் அவங்களுக்கு இருக்கிறதோ அதிலிருந்து கட்டாயம் அவர்களை விடுவிப்பார். ஏன்னா இவர் தான் அவங்களுக்கு இருக்கிறார், அவங்களுக்கு வேற யாரும் இல்லை இல்லை. ஹல்லேலூயா. ரெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தஞ்சு, பரலோகத்தில் உம்மையல்லாமல் எனக்கு யார் உண்டு, இந்த பூலோகத்திலும் உம்மை தவிர வேறு எனக்கு விருப்பம் இல்லை. ஹல்லேலூயா. இது பெர்கமன் ஐயா பாடுவாருன்னு நினைக்கிறேன். அதில் பாடல்களில் சில பாடல்களில் இது வரும். அடுத்து சொல்கிறாரு எழுபத்தி எட்டில் அந்த கண்மலையை அடித்து அந்த மாமிசம்லாம் அவங்க கேட்டு காடையெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அது குறித்து அவர் துதி பாடல்கள் எழுதியிருக்கிறார். அடுத்து ஏழைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் நியாயம் செய்பவர் நீர் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து எண்பத்தி ஐந்துல பத்து, இது முக்கியமானது பெரியமானவர்களே, எனக்கு மிகவும் பிடித்தமானது. கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்குமா, நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யுமா. ஹல்லேலூயா. பாருங்க, நீதியும் சத்தி கிருபையும், சத்தியமும் கிருபையும். எப்படின்னா, சத்தியத்தை நாம் தேடும்போது, சத்தியத்தின் படி நம் வாழ்க்கை நடக்கு நடத்தும் போது அவருடைய கிருபை நம்மை வந்து சந்திக்கிறது. ஹல்லேலூயா. நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும். நமக்கு சமாதானம் இல்லை, சமாதானம் இல்லைன்னு வாழ்க்கையில ஏன் சொல்றோம்? நம்ம தேவன் சொல்லுகிற நீதியின் பாதையில நம்ம நடக்கலை. நீதியின் பாதையில நடக்கும்போது சமாதானம் முத்தம் செய்யும் நம்மளை வந்து. ஹல்லேலூயா. என்ன அருமையாய் பாடி இருக்கிறார் பாருங்கள் பிரியமானவர்களே. நான் மீண்டுமாய் சொல்கிறேன், அந்த வசனம் எண்பத்தி ஒன்பது எண்பத்தி எண்பத்தி ஐந்து பத்து. அடுத்து எண்பத்தி ஒன்பதாவது வசனத்துல அவர் சொல்றாரு, வானமும் உம்முடைய அதிசயங்களை துதிக்குமா. அவர் துதிக்கிறாரு, அப்ப அவர் பாட்டு பாடுறாரு, வானம் உம் அதிசயங்களை துதிக்கும். பிரியமானவர்களே, உண்மையில் நீங்க உண்மையில் இந்த பாடலை நான் பா இந்த சங்கீதத்தை இந்த இந்த வரியை நான் வேதத்தில் நான் வாசிக்கும் போது அப்படியே கண்களை மூடுகிறேன். ஆவியானவர் எனக்குள்ள ஒரு பாட்டை கொடுக்கிறாரு.
இந்த இந்த ஒரு வரியை பார்த்த உடனே ஆவியானவர், அதாவது உண்மையா இந்த பாடலை நான் பாடியிருக்கிறேன். வானமும் உம் அதிசயங்களை துதித்து பாடிடும், வானமும் உம் அதிசயங்களை துதித்து பாடிடும், பூமியும் கூட உம் படைப்புகளை எண்ணி எண்ணி துதித்திடும், பூமியும் கூட உம் படைப்புகளை எண்ணி எண்ணி துதித்திடும், நானும் கூட உம் கிருபைகளை துதித்து பாடுவேன், நானும் கூட உம் கிருபைகளை துதித்து பாடுவேன். நான் துதித்திடவில்லை என்றால் இந்த கல்லுகளும் கவி பாடி துதித்திடுமே. ஆம் பிரியமானவர்களே, ஆவியானவர் எனக்கு இந்த பாடலை பாட வைத்தார். இந்த இதே ராகத்தோடு அந்த நொடி பொழுதே இந்த பாடலை எனக்கு கொடுத்தார். எனக்கு பாடல் வந்தோடனே என்ன செய்வேன், என்ன வேலை செஞ்சாலும் டக்குன்னு அதெல்லாம் நிறுத்திட்டு வேகமாக டைரியும் பேனாவை எடுத்துகிட்டு போய் முழங்கால் போட்டு எழுத ஆரம்பிச்சிருவேன். அப்படி இல்லைனாலும் கூட ரொம்ப அவசரமான வேலை நடக்கிறோம், கி சில நேரம் கிச்சனில் சமையல் பண்ணுற நேரம் வந்தது அப்படின்னு சொன்னால் அதை கூட அமர்த்துவேன். இல்லை பாடிக்கிட்டே இருந்துட்டு ஞாபகம் வச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொன்னால் சில நேரங்கள் மறந்தாலும் அது திருப்பி கட்டாயம் அது நான் அதை நான் திருப்பி திருப்பி நான் அதை நினைவுபடுத்தும் போது அது மறக்காதபடி வந்துவிடும் பிரியமானவர்களே. இதுவரையிலும் ஆவியானவர் கொடுத்த பாடலை நான் மறக்க மறக்கலை. அது கட்டாயம் நமக்கு அது வந்துவிடும் அந்த பாடல். இந்த பாடலினுடைய முழு பாடலையும் ஒரு நாள் நான் பாடி வீடியோவாக வெளியெடுக்கிறேன் பிரியமானவர்களே. இவர் சொல்றாரு, மலை உம்மை பார்த்து துதிக்கணும், கட ஆறு உம்மை ஆறு கைகொட்டி துதிக்கணுமா, ஆறுகள் கை தொட்டி கை கொட்டி உம்மை பார்த்து பாடணும், மலை பர்வதங்களும் உன்னை உம்முடைய ம உம்மை உம்முடைய மகிமையை பாடணும், இப்படியெல்லாம் சொல்லியிருப்பார். ஸோ இதே மாதிரி இதெல்லாம் எனக்கு அப்போ தெ அப்போ தெரியலை. நான் அந்த லைன் வந்தவுடனே நான் பாட போயிட்டேன். ஆனால் நான் பாடி முடிச்சுட்டு வந்து இதை நான் மீண்டும் நான் பாடும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது பிரியமானவர்களே. கர்த்தர் பெரியவர், ஹல்லேலூயா. அந்த பாடலை நான் ஒரு நாள் பாடி அனுப்புகிறேன். அடுத்து கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார். தொண்ணூற்றி எட்டில் கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார். தொண்ணூற்றி நாலு பதினெட்டில் அவர் சொல்றாரு, என் கால் சறுக்குதுன்னு சொல்லும்போது உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது. இதை நம்ம அடிக்கடி நம்ம வசனங்களை நம்ம சொல்லுவோம், நம்மளுடைய ஜபத்தில் கூட சொல்லுவோம், நம்ம வாழ்க்கையில் நடக்கும். உண்மை பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய கிருபை நம்மளை விடாது, நம்மளை அந்த அதுக்குள்ளே விடாது. அவர் நம்ம அந்த ஆபத்திலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளும். அதை தான் தாவீது சொல்றாரு.
அடுத்து தொண்ணூற்றி ரெண்டாவது சங்கீதம் துதியை பற்றி. தொண்ணூற்றி ஒன்று பார்த்தீங்களா, அது வந்து உன்னதமானவரின் உயர் மறைவினில் இருக்கின்றவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான், இது பரமசிலாக்கியமே. இந்த உன்னதமானவன் மறைவினில் இருக்கிறவன், அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகுந்த அந்த பாட்டை சங்கீதம் தொண்ணூத்தொன்னை வைத்து முழுவதும் அந்த காலத்தில் பாடியிருக்கிறாங்க. அருமையான பாடல்கள். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றை வாசித்துட்டு வெளியே போவாங்க சிலர். நான் கேட்பேன், வேதத்தில் நான் ஜெபிக்க வருவாங்கல்ல, அப்போ பிரச்சனைகள் போராட்டங்கள் சொல்லும்போது நீங்கள் வேதம் வாசிப்பீங்களா அப்படின்னோடனே அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஆ, நான் சங்கீதம் தொண்ணூத்தொன்னை வெளியே போகும்போது நான் வாசித்துட்டு போவேன். <laughs> பிரச்சனை வந்தால் சங்கீதம் தொண்ணூத்தொன்று. இல்லை பிரியமானவர்களே, இரவும் பகலும் நாம் தேவனை தேட வேண்டும். ஆ, அவரை ப பிரச்சனை வந்தாதான் தேவனை தேடணும்னு இல்லை, சத்தியத்தை நாம் இரவும் பகலும் தியானிக்க வேண்டும். ஆமேன். அதுதான் நமக்கு ஆசீர்வாதம். அடுத்து சங்கீ க கர்த்தருக்கு சங்கீதம் நூறுல ஒரு அஞ்சு வசனம் இருக்கு பிரியமானவர்களே. இந்த ஐந்து வசனங்களும் மிக அருமையானது. அஞ்சு வசனங்களும் நான் வாசி நான் சொல்றேன் பாருங்க. பூமியின் குடிகள் எல்லோரும் கம்பீரித்து பாடுங்கள். பாருங்க, அவர் சொல்றது எல்லாமே மலைகள் கம்பீரித்து பாடணும், பூமியின் குடிகள் கம்பீரித்து பாடணும், அவருடைய ஆத்மா கம்பீரித்து பாடுதான். அடுத்தது மகிழ்ச்சியோட ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோட அவரை துதிக்கணுமா. ஹல்லேலூயா. நம்ம எப்பொழுதும் மகிழ்ச்சியோட ஆனந்த சத்தத்தோட நாம் தேவனை துதிக்கணும். நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். ஹல்லேலூயா. அடுத்து பாருங்க, அவர்கள் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரத்தில் மகிழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து, வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரத்தில் மகிழ்ச்சியோடும். ஒருத்தர் பாடியிருக்கிறார்ல இந்த சங்கீதத்தை வச்சுதான். ஹல்லேலூயா. அடுத்து பாருங்க, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் என்றென்றும் உள்ளது. ஹல்லேலூயா. இந்த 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 ஒரு வசனம் மிக மிக அருமையானது பிரியமானவர்களே. அவருடைய உண்மை, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் என்றென்றும் உள்ளது. ஆபிரகாமுக்கு சொன்ன விசுவாசத்து சொன்னதை எப்படி கடைபிடித்தார், எப்படி நடத்தினார் உடன்படிக்கை, அதுபோல்தான் நீங்களும் நானும் நம் தேவனோடு உடன்படிக்கை பண்ணும்போது அவர் உண்மையுள்ளவராய் இருந்து தலைமுறை தலைமுறையாய் அவர் என்றென்றைக்கும் நம் அசையாது நம் தலைமுறை தலைமுறையாக நம்மை காத்துக்கொள்வார். ஆம் பிரியமானவர்களே, சங்கீதத்தில் நூறு வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். உங்களுடைய உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு தயவு பண்ணி யாருக்காவது இந்த வீடியோவை நீங்கள் அனுப்புங்க. என்ன இப்படி ஏன் இதை அனுப்புகிறேன்னு சொல்லி அவர்கள் சொல்ல வேண்டாம். ஏன்னா இது உங்களுக்கும் அவங்க அதனால் தொடப்பட்டால் உங்களுக்கும் ஆசீர்வாதம் தான். இது கூட ஊழியந்தான். அதனால் இது உங்களுக்கு பிடித்திருந்தா தயவு பண்ணி ஒரு லைக்கு போடுங்க. என்னடா இப்படியெல்லாம் பேசுகிறாங்களேன்னு நினைக்காதீங்க. நான் சந்தோஷப்படுவேன் பிரியமானவர்களே, மகிழ்ச்சியாக இருப்பேன், இன்னும் உற்சாகமாக. நான் உற்சாகமாக தான் செய்கிறேன். ஆனாலும் ஏன்னா நிறைய அது மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் ஒரு லைக்கு போட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அதை மற்றவங்க என்ன செய்வாங்க, வாசிக்காதவங்க கூட வாசிக்க ஆரம்பிப்பாங்க. அதற்காக தான் இன்னும் அதிகமான பேருக்கு இந்த ஊழியம் பரவி போகும். இப்போ நீங்கள் அதை பார்த்துட்டு ஒரு லைக்கு போடலன்னு வச்சுக்கிங்களேன், சரி இது என்ன வீடியோவோ அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதனால் ஒரு லைக் போடுங்க. நீங்கள் வந்து உங்களுடைய உறவினர்களுக்கோ உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கோ வந்து வீடியோவை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே இந்த சங்கீதத்தின் மூலமாக நம்மளோடு பேசினார். நாம் இச்சையை விட்டுருவோம், தேவனை துதிப்போம், கர்த்தர் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்போம், ஆனந்த துதியோடு அவர் பிரகாரத்தில் நம்ம நுழைவோம். தாவீது சொன்னபடி நம்ம வந்து தாயின் கற்பத்தில் விழும்போது, தாயின் கருவில் உருவாகும் போதே அவருடைய கண்கள் நம்மை கண்டது. நம்மை அவர் முன்குறித்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார் பெருமானவர்களே. இது உண்மை. அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் என்றென்றும் உள்ளது. ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.